Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து ப்ராங்க் வீடியோ போட போகிறேன். யாரை வச்சு ப்ராங்க் வீடியோ போட போகிறேன்னா, எங்கள் அம்மாவெல்லாம் எடுத்தோன்னா கோச்சிப்பாங்க, எங்கள் சித்தி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. எங்கள் சித்தி வந்து அவ்வளோ ரியாக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஆச்சி வந்து நல்லா ரியாக்ஷன் பண்ணுவாங்க. அது இல்லாமல் அவங்க வந்து எங்கள் கூட வந்து இருக்க மாட்டுறாங்க, எங்களை பார்த்துக்க மாட்டுறாங்கன்ட்டு வந்து எப்போ பார்த்தாலும் சும்மா நாங்கள் பேசின்னு இருப்போம். அதை வச்சு ஒரு ப்ராங்காக இப்போ எடுக்க போகிறேன். அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து நல்லா திட்டி, நீங்கள் வந்து எங்களை பார்க்க மாட்டீங்க, கொல்ல மாட்டீங்கன்னு கேள்வி கேட்க போகிறேன். அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்ன சாப்பிட எந்திரிக்கலடா.
ஐயோ
உங்களுக்கு பேரன் பேத்தி மட்டும் அடிச்சுக்கோ, எங்களெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
என்கிட்ட அவளாவது சாப்பிட முடியல. ஏன் நீங்களாம் பேத்தி பேரன் இல்லையா?
அதான் கேட்குறேன்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் பேரன் பேத்தி.
ஆ, ஒரு ஃபோன் பண்ணுறீங்களா நீங்கள்?
என்ன சத்தியமா அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. போன் பாரும்மா, போன் இல்லைம்மா.
ஏய், ஃபோன் இல்லையா அவங்ககிட்ட?
போன் இந்த போன் போடுவேனா? போட தெரியுமா?
டச்சு பண்ணி பட்டன் ஃபோன் ஒன்று வாங்கி கொடு ஆச்சிக்கு.
போட்டால் எடுத்து கொடுத்தா பேசுவேன், அல்லன்னு தெரியல.
என்னாச்சு
இங்கே பாரு, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பு கிளம்பு
அந்த சார்ஜ் அதை போட்டு
வரீங்க, இல்லைன்னா ஒரு 2 நாள் இருக்கிறீங்க, பாசத்தை கொடுக்குறீங்க, போயிடுறீங்க.
கிளம்பு.
அப்போ எப்படி இருக்கும்?
நான் வந்தாங்கன்னு கஷ்டம் இருக்கு.
கஷ்டமா இருக்குமா இருக்காதா சொல்லுங்க.
நான் போனேன் தானே ஃபோன் பண்ணேன்.
இதுதான் இங்கே வரவே மாட்டேன்.
ஆயிரம் இருந்தாலும் நான் தானே ஜெகா.
நான் இப்போ கேட்டேன் கேளு.
ஆ, நீ வாய மூடு.
ஏம்மா செய்யாக்கா வந்துருக்கோம் ஃபோன் பண்ண. அவள் எந்திரிக்கதே கிடையாது,
போய் சொல்றாங்க, உங்க பேசல ஜேகா,
நான் உங்களால தான் இங்கே வரல மெயினா.
கண்டுக்கே கிடையாது அவ.
அவங்க கதையே பேசல அவங்க.
ஏய் போடுன்னு என்ன சொன்ன உதப்பேன். நீ சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னு சொன்னில்ல, சுவிட்ச் ஆஃப்
என்ன எப்ப சொன்னீங்க? ஆ
ஏய், என்ன ஏற்றி விட்றியா?
ஆயிடுச்சு என்ன சார்ஜ் இல்லைன்னு சொன்னில்ல, சத்தியமா சொல்லு.
ஆச்சி எப்ப சத்தியமா
ஏற்றி விடுது.
காலையில அதுக்கப்புறம் நான் சார்ஜ் தவுந்து வந்து போட்டேன்.
சொல்றீங்க? ஒரு வார்த்தை ஜேகா பத்தி பேசுனீங்களா?
எப்ப
ஒண்ணுமே சொல்லல.
ஆ
அவ பேசாத, அவ பேச்சு கேட்காத, நீ அவ பேச்சு கேட்காத செய்யா
சகோ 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 தான் சொல்றீங்க.
சரோ சரோ சொல்கிறோம்.
பாரு. அவ
சரி, இப்போ என்ன, கிளம்பு
போகிறேன்,
போக
கிளம்பு
பையன் கொடுங்க.
ஐயோ
கிளம்பு.
ஆக்கி சிரிக்கா எனக்கு உண்மையாக போறாங்களா ஆக்கி?
ஏன் போக முடியும்?
உங்க மேல அது காசுல.
நீங்கள் அப்போ வரணும் என் கூட.
வரேன் வரேன்.
நாகராஜ்
கால்லாம் வீங்கி இருக்கு ஆச்சி, அதை கேட்கல வந்தோன்னே. ஆ, திட்டுற.
பாருங்க, நான் கால் இவ அழுதுட்டு இருந்தால வெளியே வந்து உட்காந்து கோவ கட்டி சாம்பார் வைக்கணும், சாம்பாருக்கு
ஓ அழுவாளா?
உங்களுக்கு இங்கே சாப்பாடு ஆக்கணும், நாகராஜை பார்க்கணும், கீர்த்தனாவை பார்க்கணும், சித்தியை பார்க்கணும். இதுதான் உங்கள் வேலை.
ஆமா.
பார்க்கணும்.
எத்தனை வருஷமா? 25 வருஷமா. இதுங்களும் நல்லா வளர்ந்த மாடு மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் இங்கே குப்பை கொட்டின்னு இருக்குது.
அது எந்திரிக்க மாட்டேங்குது.
ஆ, எந்திரிக்க மாட்டேங்கன்னா விட்டுறணும், அவங்க அம்மா அப்பா
எந்திரிக்காது எந்திரிக்காது.
ஏய், இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா கிளம்பு.
பார்த்துப்பாங்க.
ஏன் சொல்லாத?
ஆ, நான்
ஏன்
போட்டோம்.
கிளம்புறாச்சி.
யார் இது
ஆ, செந்திலே திட்டுது, அவங்க மேலே பாசமே இல்லை, எதுக்கு அவங்க வீட்டுக்கு போறேன்னு கேட்குது.
இல்ல ஜேகா, ஜேகா, ஜெயாக்கா,
சத்தியமா அப்படி நினைக்காத செய்யா. ஆமா
ஜேகா,
ஆச்சி ஆச்சி
வீடியோ எடுக்கிறாச்சி,
பிளாங்க் பிளாங்க் பிளாங்க்.
அவ்வளோ ஆச்சிச்சி ஜெயா.
வீடியோ எடுக்கிறாச்சி,
ஐயோ ஆச்சி,
ஆச்சி, வீடியோ எடுக்கிறாச்சி. சும்மா
ஐயோ
இவங்கெல்லாம் வந்து வீடியோ போறதுக்காக உங்களை இது பண்றாங்க.
அழு.
நீங்க வேற.
இல்லையா போக இல்லையா?
ஆஹா, அப்படிலாம் நினைக்கல யாருமே.
சும்மா
நீங்க சும்மா வந்து வீடியோ பண்றதுக்காக உங்களை இது பண்றது.
உங்களை பாவம் எங்களுக்கு சும்மா.
உங்களை கஷ்டப்படுத்தலாம் யாருமே கிடையாது.
ஏமாந்துட்டாங்க.
ஐயோ,
பிராங்க் ஆச்சு.
நான் அழுவாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல, அழுவாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஐயோ சத்தியமா நானும் அழுவாங்கன்னு எதிர்பார்க்க.
சரி, சால் மேலே.
இவன் எனக்கே கண்ணுல தண்ணி வந்துச்சு.
பொண்ணுக்கு தெரிஞ்சா என்ன தொலைச்சி எடுத்து செருப்பு எடுத்து அடிப்பாங்க.
ஐயோ, சரி சரி, கிட்டே நம்பி பாருங்க.
காமெடி. மக்களே, ஆச்சி அழுதுட்டாங்க, பாவம் அழுத வச்சுட்டேன். எங்க ஆச்சியை மட்டும் தான் ஏமாற்ற முடியும். பக்கத்துலேயே உட்காந்து வீடியோ எடுக்கிற ஆச்சிக்கு தெரியல. இதுவே எங்கள் அத்தையை வீடியோ தான் கண்டுபிடிச்சிருவாங்க, எங்கள் அம்மா வீடியோ தான் கண்டுபிடிச்சிருவாங்க, சரோ வீடியோ தான் கண்டுபிடிச்சிருவா.
எனக்கு தெரியலடா, தெரியாம
அதனால ஆச்சியை வச்சு சின்ன ப்ராங்க் பண்ண எல்லாரும் என்னை திட்டுவாங்க. ஆச்சி அறிவில்லையா, வயசானவங்கள போய் அழுக வைக்கிறேன்னு.
என்ன சொல்றீங்க சார்?
ஏ வா பாப்பா.
இதுவே சடன் ஆயிடுச்சு தெரியுமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
என்னடா அந்த வார்த்தை வருது?
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஆச்சி இந்த மாதிரி என்னைக்கா உங்களை கேள்வி கேட்டிருப்பாச்சு?
கேட்கல.
கேட்க மாட்டேன்.